அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நான் எடுத்த டாபிக் என்னன்னா Ashabul Araaf. இது வந்து என்ன அப்படின்னா, இப்போ சுவனத்துக்கும் நரகத்திற்கும் நடுவுல ஒரு சுவர் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சுவருக்கு தான் Ashabul Araaf அப்படின்னு சொல்றாங்க. இந்த சுவர்ல யார் இருப்பாங்க அப்படின்னா, இந்த சுவர்கிட்ட ஒரு வாசல், இந்த சுவர்ல ஒரு வாசல் இருக்குமா. அந்த வாசலுக்கு எதிர்த்த மாதிரி பார்த்தா ஆப்போசிட்ல சொர்க்கம் இருக்குமா, பின்புறம் நரகம் இருக்குமா, இப்படி சொல்றாங்க. அப்போ இந்த சொர்க்கத்துல யார் இருப்பா, இந்த இடத்துல சுவரத்துக்கும் நரகத்துக்கும் நடுவுல யார் இருப்பா அப்படின்னா, பாவமும் நன்மைகளும் சரிசமமா செஞ்ச ஒரு நபர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பிட்ட பேர் அல்லாஹ் வந்து இந்த உலகத்துல 1,24,000 நபிமார்கள் அனுப்பி வச்சான். அவங்க இந்த இதுல யார் யார் இருப்பாங்கன்னு குறிப்பிட்டு பார்த்தா குறிப்பிட்ட சஹாபாக்கள் இருக்காங்க. ரசூல்லா காலத்துல இருந்த குறிப்பிட்ட சஹாபாக்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு வலிமார்கள் இருக்காங்க, கொஞ்சம் நபிமார்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதாவது இது எப்படி அப்படின்னா, 1,24,000 நபிமார்கள்ல யார் வேணா எப்படி வேணா பாவம் செஞ்சிருக்கலாம், நன்மை செஞ்சிருக்கலாம், அது நமக்கு தெரியாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறது 25 நபிமார்களை பத்தி மட்டும்தான். ஆனா நமக்கு இன்னும் எத்தனை நபிமார்கள் எப்படி இருந்தாங்க, எப்படி நன்மைகள் செஞ்சாங்க, அமல்கள் செஞ்சாங்கன்னு எதுவுமே தெரியாது. அப்படி இருக்கும்போது அந்த நபிமார்களால கூட இருக்கலாம். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் வந்து அந்த அந்த சொர்க்கத்துல இருக்கிறவங்க, அந்த சுவர்ல இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நரகத்தை பார்த்து யா அல்லாஹ் எங்களை இந்த நரகத்துக்கு அனுப்பிச்சு வச்சிடாத யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லுவாங்களாம். சொர்க்கவாசிகளை பார்த்து அவங்களுக்கு நல்ல வார்த்தை கூறி அவங்கள வந்து சொர்க்கத்துக்குள்ள போறவங்களெல்லாம் வாழ்த்தி வாழ்த்தி அனுப்புவாங்களாம். இவங்க அதை பார்த்து பார்த்து இவங்க நல்லா செஞ்சிருக்காங்க, நல்லா செஞ்சிருக்காங்க, நல்லா இருக்கணும், சொர்க்கத்துல அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு வாழ்த்தி அனுப்புவாங்களாம். அல்லாஹ் இதை பார்த்து இவங்களும் நினைப்பாங்களா, யா அல்லாஹ் எங்களை தீயவர்களோட நரகத்துல போட்டுறாத யா அல்லாஹ், நல்லார்களோட எங்களை சுவனத்துல போட்டுறாயா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சுட்டு ஆவலோட இருப்பாங்களா சுவனத்துக்கு போக. அல்லாஹ் இரக்கம் காட்டி என்ன செய்வான் அப்படின்னா அவங்கள தூக்கி சொர்க்கத்துல போட்டுருவான். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் பாவமும் அவங்க செஞ்சிருக்காங்க, நன்மையும் செஞ்சிருக்காங்க. அப்படி இருந்த கட்டத்துல அல்லாஹ் அவங்கள என்ன செஞ்சாங்க, அவளோட இருக்கிறத பார்த்துட்டு அவங்க துவா இவ்வளவுக்கும் அவங்க மறுமை நாள்ல அந்த சொர்க்கத்துல இருக்கும் போதே அல்லாஹ் வந்து இந்த இதை பண்றான் அப்படின்னா, நம்ம இந்த உலகத்திலேருந்து எத்தனை அமல்கள் செஞ்சு எவ்வளவு பண்ணோம்னா அல்லாஹ் நம்முடைய பாவத்தை மன்னிப்பான். அல்லாஹ் சொல்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்காங்க, ஒரு வயசானவங்க, ரொம்ப வயசாயிடுச்சு. அவங்க வந்து நான் பிறந்ததுலேருந்து இன்னைய வரைக்கும் நேற்று வரைக்கும் பாவம் செஞ்சுட்டு தான் இருந்தேன். இப்போ நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பானா, நான் பாவம் மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பானா அப்படின்னு கேட்கும் போதே அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்க உங்களுடைய பாவ மன்னிப்பு துவாவை கேளுங்க, அல்லாஹ் உங்களை மன்னிச்சிருவான் அப்படின்னு சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ், அவங்க எப்போ வஃபாத் ஆவாங்கன்னு தெரியாது. அவங்க எப்படி ரொம்ப வயசானவங்களா இருக்காங்க. இந்த நிலைமையிலயும் அல்லாஹ் என்ன செய்யறான், இத்தனை நாள் அவங்க பாவம் செஞ்சாங்க. அல்லாஹ் சொல்லல, நீ இத்தனை நாள் பாவம் செஞ்ச, நான் எதுக்கு உன்னுடைய பாவத்தை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லல. நீ திருந்தி என்கிட்ட மன்னிப்பு கேட்கிறியா, நான் மன்னிக்கிறேன். அப்படி இருக்கும்போது அல்லாஹ் நம்மளுடைய பாவத்தை எப்படி மன்னிப்பான்? ஒரு காஃபிர் வந்து நான் என்னுடைய பாவத்தை மன்னிப்பான் அல்லான்னு கேட்கும்போது ரசூல்லா மன்னிச்சிருவேன்னு சொல்லும் போது நம்ம ஒரு முஹ்மினா இருக்கோம், அல்லாஹ்வுடைய அடியானா இருக்கோம், நம்மளுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டானா? அப்ப அல்லாஹ் வந்து சொல்றான், கியாமத் நாள் அன்னைக்கு தௌபாவுடைய வாசல்கள் மூடப்பட்டுரும்னு. ஆனா சில ரிவாயத்துல எப்படி வருது அப்படின்னா, சில புக்குகளை புத்தகத்துல எப்படி வருது அப்படின்னா, மறுமை நாள்லயும் கூட அல்லாஹ் கேட்பானா, நீ இஸ்லாத்துக்கு வரியா அப்படின்னு. அப்பயும் சில மக்கள் சொல்லுவாங்க, நான் ஈமான் கொள்ள மாட்டேன் அப்படின்னு. அப்ப அல்லாஹ் எவ்வளவு இரக்கம் உள்ளவன், அவன் வந்து நம்ம கிட்ட எவ்வளோ ஒரு இது பண்றான், நம்மளுடைய பாவத்தை மன்னிக்கிறான் அல்லாஹ். நம்ம இப்ப எவ்வளவோ தப்பு பண்ணியிருப்போம், எவ்வளவோ தப்பு பண்ணி எவ்வளோ இப்ப கடைசி உயிர் போற நிமிஷத்துல அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டு வஃபாத்தானா கூட அல்லாஹ் நம்முடைய பாவத்தை மன்னிச்சிருவான். அந்த மாதிரி தான் அவங்க பாவமும் செஞ்சிருந்தாங்க, நன்மையும் சரிசமமா செஞ்சிருந்தாங்க. நம்ம பாவம் மட்டுமே செஞ்சு ஒரே ஒரு நன்மை செஞ்சிருந்து அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிருன்னு சொல்லி நம்ம அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டோம்னா அந்த பாவத்தை அல்லாஹ் நன்மையா கூட மாத்த வாய்ப்பு இருக்கு. அல்லாஹ் எவ்வளவோ வழியை கொடுத்துருக்கான். நீங்க வந்து எனக்கு என்ன திக்ரு செய்யுங்க, நான் உங்களுக்கு சொர்க்கத்தை தரேன். எத்தனையோ விஷயத்துல தாய் தந்தையர்களுக்கு மரியாதை கொடுத்து நடந்துனா நமக்கு சுவனம் இருக்கு, எவ்வளவோ விஷயத்துல நமக்கு சொர்க்கம் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு சஹாபி சொல்றாங்க, யா அல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், நான் உங்க கூட சொர்க்கத்துல இருப்பேனா, நான் உங்க கூட சொர்க்கத்துல இருக்கணும், நான் உங்க கூட சொர்க்கத்துல இருக்கணும்னு சொல்லிட்டே இருக்காங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க யாரை ரொம்ப விரும்புறீங்களோ அவங்க கூட நீங்க சொர்க்கத்துல இருப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால ரசூலுல்லாவையும் மிக மிக சஹாபாக்கள் அவ்வளோ நேசிச்சாங்க. அந்த மாதிரி நாமளும் ரசூலுல்லாவை நிறைய நேசிக்கணும். நிறைய நேசிக்க நேசிக்க தான் ரசூலுல்லாவை நம்ம ரசூலுல்லா மேல எவ்வளோ அன்பு வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்துல ரசூலுல்லா கூட இருக்கலாம். ரசூலுல்லாக்கு எந்த ஒரு பாவமும் கிடையாது. அவங்க பாவமே செய்யலன்னா அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்பாங்க. இரவு முழுக்க தொழுது, இரவு முழுக்க அழுது அழுது கால் வீங்க வீங்க தொழுவாங்க ரசூலுல்லா. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்குறாங்க, உங்களுக்கு பாவம் கிடையாது, ஆனாலும் நீங்க பாவம் செய்யல, ஆனாலும் நீங்க ஏன் பாவம் மன்னிப்பு கேட்குறீங்க? அப்ப சொல்றாங்க, என்னுடைய இறைவனுக்கு நான் ஒரு நல்ல அடியானா இருக்க வேணாமா, நான் பாவம் செய்யலனாலும் நான் பாவம் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு அல்லாஹ்வுக்கு ஒரு இதா ஒரு சிறந்த நபியாகவும் இருந்தாங்க. அதே மாதிரி நம்மளும் நிறைய விஷயம் எவ்வளோ தப்பு பண்ணியிருந்தாலும் அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்டு அல்லாஹ் மன்னிச்சிருவான். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பாவம் செஞ்சிருந்தோமோ நன்மை செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, அல்லாஹ் கிட்ட யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை நீ மன்னிச்சிருன்னு சொல்லி நம்ம பொருந்தி கேட்டோம்னா அல்லாஹ் தாலா கண்டிப்பா மன்னிப்பான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க 300 ஆண்டு கேட்டு பாவத்தை மன்னிக்கல. ஆனா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ்வுடைய பேரை சொல்லி அல்லாஹ் வந்து அல்லாஹ் கிட்ட வந்து நபி துவா செய்றாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பாவத்தை மன்னிச்சிடறான். 300 ஆண்டுகளா மன்னிக்காத அல்லாஹ் அப்ப மன்னிக்கிறான். ஏன்? அல்லாஹ் அவ்வளோ ஒரு இறக்கமுடையவன். இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய பாவத்தையும் அல்லாஹ் மன்னிப்பான். நம்ம எவ்வளவு பாவம் செஞ்சிருந்தாலும் அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டு இன்ஷா அல்லாஹ் அந்த Ashabul Araaf சொர்க்கம் இல்லாம ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்துல சஹாபாக்களோட தாபியன்கள், தபா தாபியன்கள், வலிமார்கள், அவுலியாக்கள், நல்லடியார்கள், இறைநேசர்கள் மட்டும் இல்லாம என் பெருமா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்துல நம்ம அனைவரும் ஒவ்வொரு முஃமினையும் அல்லாஹ் ஒன்று கூட்ட நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்யணும். வாஹிர் தவானி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.